கள்ள தீர்க்கதரிசி இவர்களை குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களை குறித்து எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் கள்ள தீர்க்கதரிசி, யார் கள்ள போதகர்? தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு வராமல் தங்களுடைய சொந்த வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தைகளாக சொல்லுகின்ற எவரும் கள்ள தீர்க்கதரிசி தான். தேவன் சொல்லாதவைகளை சொன்னதாக நமக்கு சொல்கிற எவரும் கள்ள தீர்க்கதரிசி தான். அவங்க எவ்வளோ பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்லவங்களாக கூட இருக்கலாம், நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் செய்கிறவங்களாக இருக்கலாம், ஆத்தும ஆதாயம் செய்கிறவங்களாக இருக்கலாம். ஆனால் கள்ள தீர்க்கதரிசிக்கு ஒரே ஒரு டெஃபினிஷன் அதான், தேவனுடைய வார்த்தைகளை தேவனிடத்தில் பெறாமல் தங்களுடைய வார்த்தைகளை இது தேவன் சொன்னார்னு சொல்லிட்டாலே he is the false prophet. கள்ளப்போதகர்னு சொன்னால் வேதாகமம் என்ன சொல்லுதோ அதனோடு இசைந்து அதற்கேற்றபடி சொல்லாமல் தங்களுடைய சொந்த கருத்துக்களை தங்களுடைய சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை சொன்னால் அவர் கள்ளப்போதகர். He is the false teacher. 2 பேதுரு 2ஆம் அத்தியாயம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க, அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை கொண்டு வருவாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இன்றைக்கு நிறைய பேர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், நம்ம எந்த போதகரையும் எந்த போதனையும் நாம் ஒன்றுமே சொல்லக்கூடாது, நீங்கள் நல்லதை மட்டும் சொல்லணும், நல்லதை மட்டும் பேசணும். ஆனால் இது இவர்கள் சொல்வது. ஆனால் பைபிள் என்ன சொல்லுகிறது? இயேசு என்ன சொன்னார்னா, மத்தேயு 7:15 வாசிக்கும் பொழுது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க இருந்துட்டு போகிறாங்க. கள்ள தீர்க்கதரிசி, கள்ள போதகர், அவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றுமே கேர் பண்ணிக்காதுங்க, உங்கள் வேலை நீங்கள் செய்யுங்க அப்படி சொல்லலை. கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கை, beware of the false prophets. இதை யாருக்கு சொன்னார் கவனிங்க? தம்முடைய சீடர்களுக்கு. தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொல்லுகிறார். முக்கியமாக ஏன் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்? இவர்கள் எச்சரிக்கையாக இருந்தால் தான், இவர்கள் கள்ளப்போதகர்களை அடையாளம் கண்டாதான், இவர்கள் கள்ள தீர்க்கதரிசி அடையாளம் கண்டாதான் அவர்களாலே ஜனங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு, வழி தவறி போகாதபடிக்கு அவர்களுக்கு இவர்கள் ஒரு வார்னிங் கொடுக்க முடியும், ஒரு எச்சரிக்கை கொடுக்க முடியும், ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியும். அப்போ போதகர்கள் எந்த போதகரையும் எந்த போதனையும் ஒன்றுமே சொல்லாதுங்க. அவங்கவுங்க பேசுகிறத பேசட்டும், அவங்கவுங்க பிரசங்கம் பண்ணுறத பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறதில்ல. போதகர்கள் இதெல்லாம் கவனித்து நாம் வாழுகிற சமுதாயத்தில், கிறிஸ்தவ ஊழிய களத்தில், சபைகளுக்கு நடுவில் யார் யார் தவறாக போதிக்கிறாங்க, தவறாக தேவனுடைய வார்த்தைகளை தேவன் சொல்லாமல் சொல்கிறாங்க, அவர்களெல்லாம் கவனித்து இவைகளால் நம்முடைய மந்தை ஜனங்கள் கெட்டு போகாதபடிக்கு, ஏமாந்து விடாதபடிக்கு அவர்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணும். அதைத்தான் பைபிளில் நம்ம பார்க்குறோம். அப்போது கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கையாக இருங்கள்னு ஆண்டவர் சொல்லிட்டு எப்படிங்க எச்சரிக்கையாக இருக்கிறது? கள்ள தீர்க்கதரிசி என்ன அப்படியே கள்ள தீர்க்கதரிசின்னு ஒரு பேட்ஜ் அதை குத்திக்கிட்டு வருவாரா? இல்லை அவரை பார்த்த உடனே நமக்கு தலையில் ரெண்டு கும்பெல்லாம் இருக்கிற மாதிரி, இல்லை கருப்பாக ஃபேஸ் இருக்கும் அப்படி ஏதாவது தெரியுமே? இல்லைங்க, அவர் ரொம்ப சோ ஜென்டர், ரொம்ப நல்லாவே இருப்பார். நல்ல தீர்க்கதரிசிகளை விட கள்ள தீர்க்கதரிசிகள் ரொம்ப ஒரு செயின்டி லுக்கோடு இருப்பாங்க. நல்ல தீர்க்கதரிசிகளை விட நல்ல போதர்களை விட கள்ள போதர்கள் ரொம்ப ரொம்ப பரிசுத்தவான்கள் போன்ற தோற்றத்தெல்லாம் உருவாக்கி கொள்வாங்க. அதனால் அவங்களுடைய அப்பியரன்ஸை பார்த்தாலாம் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ எப்படி தான், how can we come to know that they are the false prophets? எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆண்டவர் சொன்னார், அவருடைய கனிகளினால் அவர்களை அறிவீர்கள். கனிகளினால் நம்ம பொதுவாக அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய நடத்தைகள் என்று புரிந்து கொள்வோம். ஆனால் இதில் இன்னொன்று கவனிக்கணும். ஒரு போதிக்கிறவர், உபதேசிக்கிறவர், இவருடைய மிக முக்கியமான கனி என்ன தெரியுமா? குணாதிசய கனி இருக்குது, நடத்தை கனி, வாழ்கிற விதங்கள் என்கிற கனி எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு போதகருடைய மிக முக்கியமான கனின்னா அவருடைய போதனை. ஏன்னா அவர் ஊழியம் பண்ணுறாருல, ஊழியம் செய்கிறார். ஊழியம் செய்கிறதுனால அவருடைய போதனை அவருடைய முக்கியமான ஒரு கனி, அதாவது அவருடைய அடையாளம்னு சொல்லலாம். இல்லை என்றால் அவருடைய ஊழியத்தினுடைய ஒரு விளைவு என்று சொல்லலாம். அதாவது அந்த ஊழியங்கிற மரத்திலிருந்து எந்த மாதிரி கனி வருது, அப்போ அந்த போதனை கனி, அவருடைய டீச்சிங்ஸ், அது முக்கியம். அப்போ இந்த டீச்சிங்ஸை நம்ம கவனிக்கணும். இன்றைக்கி அதைத்தான் போதகர்கள் சொல்கிறாங்க, இல்லைங்க அதெல்லாம் கவனிக்கக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். நமக்கு என்ன வெளிச்சம் இருக்கோ அந்த வெளிச்சத்தை சொல்லணும். நாம் வெளிச்சத்தை சொல்லணுங்க. அவங்க இருக்கிற வெளிச்சத்தையும் ஆஃப் பண்ணி போட்டு போகிற மாதிரி வேலைகளை செஞ்சால் நம்ம அதை பார்த்து வேடிக்கை பார்க்கணுமா? இல்லையே. கள்ள தீர்க்கதரிசிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ எதை வச்சு கண்டுபிடிக்க? அவருடைய போதனைகள். எப்படிங்க ஒருத்தருடைய போதனை கண்டுபிடிக்கிறது? எல்லாத்துக்கும் பைபிளில் வழி இருக்குது. ஒரு போதகர் முதலாவது சத்தியத்தை போதிக்கணும். யோவான் ஸ்நானனை பற்றி சொல்லுகிற பொழுது அவன் சத்தியத்திற்கு சாட்சியாக இருந்தான், எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். சத்தியத்திற்கு அவர் சாட்சியாக இருக்கணும்னா அவர் சத்தியத்தை போதிக்கணும். ஏன்னா யோவான் 8:32 சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள். யார் மூலமாக அறிவீர்கள்?
தேவ ஊழியக்காரர்கள் வழியாக அறிவீர்கள். அந்த சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாகும். அப்போ போதகர்கள் வந்து சத்தியத்தை பேசணும். அப்போ போதகர்கள் சத்தியத்தை பேசுகிறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சத்தியம் என்று சொன்னால் இன்றைக்கி நிறைய போதகர்கள் வந்து ஆக்சுவலி பேசுகிறது சத்தியம் கிடையாது. அவங்க பண்ணுறது விளம்பரம். இயேசு ஆசீர்வதிக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறார், இயேசு உன்னுடைய கடன்கள் எல்லாவற்றையும் உன்னை விட்டு நீக்குகிறார், இயேசு கிறிஸ்துவனுடைய வியாதிகளை விலக்குகிறார், இயேசு உனக்கு எதிர்பார்த்தையோட பெரிய ஆசைகளை கொடுக்கிறார். அந்த மாதிரி ஆண்டவரை குறித்து விளம்பரம் தான் பண்ணுறாங்க. சத்தியங்கிறது என்னன்னு சொன்னால் மூன்று அடையாளம் இருக்குது, அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். முதலாவது, ஒரு போதகர் சத்தியத்தை பேசி நீங்கள் அதை கேட்குறீங்கன்னா அதில் முக்கியமான ஒரு விளைவு நடக்கும். அந்த விளைவு நடந்தால் தான் அவர் பேசுகிறது சத்தியம். அவர் மற்றபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார், கர்த்தர் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கிறார், உங்களுக்கு வாலாகாமல் தலையாகப்படுகிறார், கீழாக மேலாகப்படுகிறார், உங்களை உயர்ந்த இடத்துல வைக்கிறார், மேன்மைப்படுத்துகிறார், அள்ளி அள்ளி கொடுக்கிறார், இப்படி நிறைய பேசலாம். ஆனால் அவர் சத்தியம் பேசினா இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு என்ன நடக்கும்? யோவான் பேசின காலத்திலேயே நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. What shall we do? நாங்கள் என்ன பண்ணணும் சார் அப்படி கேட்டாங்க. ஏன்னா அவர் பேசுனதை பார்த்த பொழுது நாம் ஏதோ ஒன்று செய்யாமல் இருக்கோம், இல்லை ஏதோ ஒன்று தப்பாக செஞ்சிட்ருக்கிறோம், அதை நம்ம கரெக்ட் பண்ணுங்கிற உணர்வு வந்து. அதே போல் ஒரு போதகர் வந்து பேசுகிறாருன்னா அந்த போதனை நீங்கள் கவனிக்கணும். முக்கியமாக போதகர்கள் கவனிக்கணும், அவங்க என்ன மாதிரி போதிக்கிறாங்க. அந்த போதனையை கேட்கிற மனுஷன் தன்னை அறிந்து கொள்ளுகிறானா, தன்னுடைய சுபாவங்களை அறிந்து கொள்ளுகிறானா, தான் எப்படி இருக்குன்னு அறிந்து கொள்ளுகிறானா, தன்னிடத்தில் திருத்தங்கள் தேவை, மாற்றங்கள் தேவை என்றெல்லாம் புரிந்து கொள்வதற்கு அந்த போதனையில் வழி இருக்குதா? ஆக ஒரு மனிதன் தன்னை சரியாக அறிந்து கொள்ளுகிற ஒரு அறிவை கொடுப்பு தான் சத்தியம். அப்போ ஒரு போதகன் உண்மையான போதகனாக இருந்தால், உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தால், எல்லாம் பைபிள்ல இருந்து நிறைய வாஸ்து நிறைய பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப கவர்ச்சியாகவும் பிரசங்கம் பண்ணலாம், ரொம்ப சாதாரணமும் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் அவர் சத்தியத்தை பிரசங்கம் பண்ணுறாருன்னா கேட்குறவனுக்கு எப்பொழுதும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், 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 அற்புதம் செய்கிற இந்த ஃபீலிங்கே கிடைக்கிறதில்ல. தன்னை அறிவான். நான் எப்படி இருக்கிறேன், எப்படி நடக்கிறேன், எப்படி வாழ்கிறேன், எப்படி சிந்திக்கிறேன், எப்படி பேசுகிறேன், எப்படி செயல்படுகிறேன், எப்படி ஆசைப்படுகிறேன், எப்படி பழகுகிறேன், இந்த மாதிரி சிந்திக்க தூண்டப்படுவார். இதுதான் சத்தியத்தினுடைய முதல் அடையாளம். இரண்டாவது என்னவென்று பார்க்கும் பொழுது, சத்தியத்தை ஒரு போதகர் பேசினா கேட்கிறவர்கள் அதனால் தேவனை அறிவார்கள். They will have the knowledge of knowing God. அதைத்தான் கொலோசியர் 1:10 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். என்ன தேவன் அறிகிறது? தேவனுடைய நீதியை குறித்து, தேவனுடைய பரிசுத்தத்தை குறித்து, தேவன் விரும்புகிற நற்குணங்களை குறித்து, தேவனுடைய வழிகளை குறித்து, தேவனுடைய நோக்கங்களை குறித்து, தேவனுடைய சித்தங்களை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, தேவனுடைய ஐக்கியத்தை குறித்து, இந்த மாதிரி அறிகிற அறிவு கிடைக்கும். எப்பொழுதும் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார், வல்லமை அப்படி இப்படி இதையே கேட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் விளம்பரம்.
பப்ளிசிட்டி. ஆனால் சத்தியம்னா தேவனை அறிகிற அறிவை பெறுகிறது. அப்போ நீதி போதனை அங்கே இருக்கும், சத்திய போதனை அங்கே இருக்கும், நற்குண போதனை அங்கே இருக்கும், தேவ வழிகளை தொடர்பான போதனை, இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு போதகர் வந்து சத்தியத்தை பேசுகிறான்னு அர்த்தம். மூன்றாவதாக ஒரு போதகர் வந்து பேசுகிறாருன்னா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும், நிறைய ஆஸ்தி கிடைக்கும், நிறைய சௌரியம் கிடைக்கும், நிறைய லக்ஸுரியாக நிறைய வாழ்க்கை கிடைக்கும், இதையே பேசிக்கிட்டு இருந்தால் இவர் வந்து ஒரு உண்மையான போதகருக்குரிய அடையாளங்களை கொண்டிருக்கலை. உண்மையான போதகர்னா அவர் எது சரி எது தவறு அப்படின்னு கேட்குறவங்கள அறிய வைக்கணும். எப்பொழுதுமே ஆண்டவர் நேசிக்கிறார், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் அற்புதம் செய்கிறார் அப்படி வாக்குத்தத்தங்களை கொடுத்துட்டு தீர்க்க தரிசனங்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறது இல்லை. இவர் சத்தியத்தை பேசுகிறார்னா எது சரி, எப்படி வாழ்றது சரி, எப்படி வாழ்றது தவறு, எப்படி பேசுறது சரி, எப்படி பேசுறது தவறு, எப்படி நடந்துக்கிறது சரி, எப்படி நடந்துக்கிறது தவறு, எந்த மாதிரிப்பட்ட ரிலேஷன்ஷிப்பு சரி, எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பு தவறு, இந்த மாதிரி வாழ்க்கை காரியங்களில் எது சரி தவறுன்னு சொல்லுகிறவர் தான் போதகர். அப்போ இந்த மூன்று அடையாளங்களை நீங்கள் போதகர் இடத்துல பார்க்கணும். நீங்கள் சத்தியத்தை உங்களுக்கு போதிக்கிறேன்னு சொல்லுகிறவங்க என்ன போதிக்கிறாங்க? இதில் சிலர் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க, கொஞ்சம் டச் பண்ணிக்குவாங்க. ஆனால் அவர்களுடைய நோக்கம் அதுவல்ல. அப்போ பேச வேண்டிய அளவுக்கு பேசுகிறாங்களா, சொல்ல வேண்டிய அளவுக்கு சொல்கிறாங்க, கொடுக்க வேண்டிய அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த மூன்று விஷயங்களை இல்லைன்னு சொன்னால் அவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அவர் ஒரு கள்ள போதகர்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். முடிவு பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஆண்டவர் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் கள்ள தீர்க்கதரிசிகளை சோதித்து அறியணும். அப்போ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சத்தியம் போதிக்கிறாரா இல்லையா. ஏன்னா போதகனுடைய மிக முக்கியமான கனி. ஏன்னா அவருடைய வாழ்க்கையை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப தேடி பிடிச்சி அறிஞ்சிட்டு இருக்க முடியாது. அவர் எப்படி வாழ்கிறாரு, எப்படி நடந்துக்கிறார், அவருடைய கேரக்டர் என்ன, அவருடைய சுபாவம் என்ன, எல்லாத்தையும் நாம் we are not so closer to him. நாம் மேடையில் அவர் பேசுகிறோம், நம்ம உட்காந்து கேட்குறோம். ஆனால் அந்த போதனையிலே கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் வழி. எனவே இவ்விதமாக போதனைகளின் அடிப்படையிலே, உபதேசங்களின் அடிப்படையிலே போதகர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்கள் கள்ள தீர்க்கதரிசிக்குள்ள அடையாளங்களை கொண்டிருக்கிறார்கள் என்றால், கள்ள போதகருக்குரிய அடையாளத்தை கொண்டிருக்கிறார் என்றால், அவர்களை விட்டு உங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் அவர்களாலே வஞ்சிக்கப்படாதபடிக்கு அவர்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். இந்த ரெண்டு காரியம் நிச்சயமாக செய்வதை ஆண்டவர் விரும்புகிறார்.